சிவாய சிவகாம சுந்தரி தில்லை நடராஜர் உழவாரப்பணிலேருந்து அபிராமி அடியார் பேசுகிறார். சிதம்பரம் கோவில் தில்லை நடராஜர் உழவாரப்பணி.
அது நான் ஹெல்ப் பண்றேன் அம்மா. I want to
அதில் வராதுடா, இரு அமுதம்மா வரட்டும். இதெல்லாம் அமுதம்மா தான் சரி வரும். அந்த இது அப்படியே செத்துங்க, அப்படியே உட்காந்து செத்துனீங்கனால மீதிலாம் நாங்கள் பார்த்துப்போம். அந்த கட்டலுக்கு போகிறது அங்கே குப்பையை வச்சு வச்சுட்டாங்க, என்னமோ போட்டு கொளுத்தி வச்சுருக்காங்க, அதை அள்ளுறோம். ம்
இது ஒண்ணுதான் இருக்கா? Baby, you have two. Give me one.
அது எல்லாம் தொலைஞ்சிச்சுல, ரெண்டு வச்சு தாண்டா ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வாங்கணுமே எல்லாத்தையும்.
இந்த dia you want to do?
First we have to do this. No, dear, no, dear, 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 we have to do.
எங்கேயும் அமுதா அம்மா பிரசாதம் வாங்க ஓடிட்டாங்க. எதுனா கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அவங்களுக்கு. போய் போய் வாங்கிட்டு ஓட்டியாருவாங்க. ம் நம சிவாய.
Just try.
அவன் இங்கிலீஷில் சொன்னாலும் புரியும், இங்கிலீஷில் சொல்லு.
Okay, try, try.
Ah
Yes, yes. Very good, very good.
Ah
Very good.
நான் கையை
Give this.
கையை இது பண்ணிடுறேன்.
கையில் இது பண்ணாமல் பண்ணணும்.
ஆ வர நான் ஹெல்ப்
பார்த்தீங்கன்னா பசங்க இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் தெரியாது. இருந்தாலும் வந்து அவங்க அம்மா சொல்லி கொடுத்தத வச்சு அவ பிள்ளை செத்துக்கிட்டு இருக்கிறா. ம்
கை வச்சே பண்ற அசால்ட்டா இருக்கு.
பார்த்தீங்கன்னா பாருங்க, கோபுரத்து மேலே செடி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எடப்பாடியிலேருந்து வந்திருக்கிறாங்க.
ஆண்டி இது
அவங்க மேலே கோபுரத்தில் உச்சியில் இருக்கிற செடியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நமசிவாய.
நான் எடுக்க அசால்ட்டா
அமுதாம்மா, அது மேலே குப்பையை கொட்டுறீங்களா? அங்கே தான் போகணும். இது இப்போ தேருக்குள்ளே இது இது கொடி ஏறதுக்குள்ளே காலி பண்ணணும் அந்த இடத்த.